Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி பப்பாளிக்காய் பால் கூட்டு. இதுக்கு பப்பாளிக்காய் ஒன்று எடுத்து கட் பண்ணிக்கணும். இதை தோல் சீவிட்டு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பேனில் பப்பாளிக்காயை சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் விட்டுக்கணும். இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கணும். இதில் ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணும். இது வேகிறதுக்கு ஏழு நிமிஷம் ஆகும். இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கணும். இதில் நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கணும். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது காய் நல்லா வெந்திருக்கு. இதில் அரைச்சி எடுத்து வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்து நல்லா கலந்துக்கணும். மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இதோட கலந்துக்கணும். இப்போ இது நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும். இது ரெண்டு நிமிஷம் கொதித்த பிறகு இதில் கால் கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இதில் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் போட்டுக்கணும். கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் ப்ரௌன் சுகர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். சுவையான பப்பாளிக்காய் பால் கூட்டு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.